Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சாமியார் மாதிரி கெட்டப்பில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, மாலையெல்லாம் போட்டுட்டு. நம்ம சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியே இல்லை, மரியாதையை சொல்கிறேன்ப்பா, இங்கேருந்து போயிடு, நீ திருந்திட்டேன்னு மட்டும் சொல்லிடாத, நான் கடுப்பாயிடுவேன். உன் அப்பா என்னைக்கா இருந்தாலும் அப்படி தானே வந்து சொல்லுவாப்புல, என்னப்பா உன் அப்பாங்கிற மாப்பிள்ளன்னு உரிமையாக கூப்பிட மாட்டியோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள, உங்கள் அப்பா தான் இப்படி தான் பண்ணுவாருந்தான் நமக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல எசக்கி இது போதுமா? போதும் போதும், அவ்வளோதான், தேங்க்ஸுப்பா அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டியை பார்த்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. உங்கள் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது ரொம்ப இப்போ முக்கிய நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பரணி, அப்பா நீ இங்கே இருக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்கள் வம்புக்கு வந்தேன்னா நான் உண்டு சாமி உண்டுன்னு சொல்லி நான் மாட்டுக்கு பூஜை பண்ண இடத்துல தான் நீங்கள் வந்து வந்திருக்கீங்க. நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஏ பாடுறா அப்படின்னு நம்ம வைகுண்டம் வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. எதுவுமே தெரியாத மாதிரி வேற யார் சொன்னாலும் நான் நம்பலாம், ஆனால் வெட்டுக்கிளியோட வசனத்தெல்லாம் நீ பேசுகிற பத்தியா, இதுதான் என்னால் சுத்தமாக வந்து நம்பவே முடியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வைகுண்டம் சண்முகர்லேருந்து எல்லாரும் வந்து கடுப்பில் தான் இருக்காங்க. மரியாதையாக அத்தை உன் புருஷனை இங்கேருந்து போக சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது 4-5 சாமியார்லாம் வராங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து நான் மாட்டேன் இங்கே சமனேன்னு உட்காந்துட்டு இருக்கேன், நான் வந்து திருந்திட்டேன், இவங்க நம்ப மாட்டாங்க, தயவு செஞ்சு இந்த கோயிலில் இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் உங்கள் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கலாம், இங்கெல்லாம் இப்படி இப்படி சவுண்டு கொடுத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, சரி உன் புருஷனை நம்ம கண்ணிலேயே படாத அளவுக்கு பார்த்துக்கத்த அப்படின்னு சொல்லும்போது சனியன் மாட்டுக்கு அங்கேருந்து போயிட்டு இருக்கிறப்ப சண்முகம் மேலே வந்து இடிச்சிடுறாங்க. இடிக்கிறப்ப வந்து அப்படியே வந்து தூரமாக போய் நிற்கிறாங்க ஒரு 5 அடி டிஸ்டன்ஸில். சாமியாரே சாரிங்கிற மாதிரி சொன்னோன்னே பின்னாடியிலேருந்து பார்த்தா ஏதோ வந்து தெரிஞ்ச முகம் மாதிரி தானே இருக்கும், இங்கே வாங்க யார் என்ன ஏதுன்னு பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து சொல்கிறப்ப கரெக்டாக வந்து பரணி வந்து வந்துடுறாங்க. ஐயோ இவன் மாட்டிக்கிட்டானா அப்புறம் அவ்வளோதானேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பரணி வரப்ப, டேய் அங்கே கல்யாண வேலையெல்லாம் ஏகபோகா கிடக்குது, அதெல்லாம் வந்து செய்யாமல் இங்கே என்னடா வந்து வெட்டி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க, இல்லை இந்த சாமியார் வந்து யார் என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன், நீ ஆசீர்வாதம் வாங்க வந்தியா, இல்லை இல்லை போடா அப்படின்னு சொன்னோன்னே சாமியாரே மன்னிச்சிருங்கிற மாதிரி பரணி வந்து பின்பக்கமாக நின்று பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஐயா பார்த்தீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து பேசுகிறாங்க நம்ம சனி அண்ணனை. உங்கள் பொண்ணுக்கும் சரி மாப்பிள்ளைக்கும் சரி சுத்தமாக வந்து தெரியவே இல்லை, அவளை என் பொண்ணுன்னு சொல்லி ஒத்துக்கிறேன், அவனை என் மாப்பிள்ளைன்னு சொல்லாத, என்னால் ஒத்துக்கவே முடியாது. ஐயா காம் டவுன் காம் டவுன், ரொம்ப கத்தாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடுக்குன்னு வந்து குட்டி கலாடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கீழே வந்து மருதுன்னு ஒருத்தர் வந்து இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து கூட்டிகிட்டு வந்த ஆள், அவங்கள வச்சு தான் வந்து சூடாமணி அமுச்சு வைக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட திட்டத்தெல்லாம் வந்து ஃபோன்லேயே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா எப்போ வரணும்னு சொல்லுங்கள், கரெக்டாக அந்த நேரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வராங்க. நம்ம பாக்கியம்மா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் தான் எங்கள் குடும்பத்தை வந்து பத்திரமா பாதுகாக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு. நான் ஒரு பக்கம் பாக்கியம் எங்கே போனால் கல்யாணத்தில் 1000 வேலை இருக்குது, அவள் சரியே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டமும் சூடாமணியும் வந்து கேட்குறாங்க. எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பரணி மட்டும் கொடுக்கணும்னு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அம்மா என்னம்மா பிரச்சனை உனக்கு? நான் தான் சொன்னேன்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு. அப்போன்னு பார்த்து உங்கள் அப்பா வேற இது மாதிரி வந்துட்டாங்க. மாடிப்படியில் ஏறுறப்ப அந்த பையன் வேற வம்பளத்துக்கிட்டு இருந்தாப்புல. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அம்மா இது எல்லாம் யதார்த்தமாக நடந்த விஷயம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எதுக்கோ ஒரு விஷயம் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏய் சண்முகத்துக்கிட்டையும் முத்துப்பாண்டிக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிட்டா வேணவே வேணாம். ஆல்ரெடி தங்கச்சியோட கல்யாணத்தோட எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் இதை சொன்னோன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவங்களும் பட்டமாயிடுவாங்க. நடக்காத விஷயத்தை எதுக்குமா சொல்லிக்கிட்டு நடந்தா நம்ம பிரச்சனையிலேருந்து சமாளிச்சுக்கலாம். நான் வேணா சிவபாலன்ட்ட மட்டும் சொல்லி வச்சிட்றேன்னு சொல்லி அந்த இடத்துல எனக்கா இங்கே பிரச்சனைங்கிற மாதிரி கேட்குறாங்க சிவபாலன்லேருந்து எல்லாரும். அப்பான்னு பார்த்து இது மாதிரி அம்மா பயப்படுறாங்க, நீ கொஞ்சம் உஷாரா இரு. சரிக்கா, இப்போதைக்கு நான் இருக்கேன், அண்ணன் இருக்கான், சண்முகம் இருக்கோம், 3 பேரும் இங்கே இருக்கோம்ல. அப்படி இருக்கும்போது எங்களை மீறி என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு தான் சிவபாலன்லேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து அப்படியே வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. சண்முகமும் முத்துப்பாண்டியும் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏதோ ஒன்று சரியில்லை மச்சான், எனக்கும் தப்பாக தான் மனசுக்கு படுது. ஆமாம், ஒரு பக்கம் என்றானா கீழே வந்து சண்டை வந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கோயிலுக்கு சம்மந்தமே இல்லாத ஆளுங்களாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து 3 பேரை வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து அவங்க கஞ்சாடியாக வந்து பேசி அவங்களும் வந்து கோயிலுக்குள்ளே வராங்க. எனக்கும் ஒன்றும் புரியலை தான், நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சண்முகம் எப்படி வந்து தவிடுபடி ஆக்க போகிறாங்க. நிச்சயம் வந்து முருகர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சூடாமணியை காப்பாற்றுவாங்க. எப்படி இந்த சுவாரஸ்யமான ட்விஸ்ட்டை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு தெரில. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் அந்த 3 பேரும் வந்து சூடாமணியை வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து நம்ம எசக்கிலேருந்து எல்லாரும் பார்த்துட்றாங்க. நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. குடுகுடுன்னு வராங்க. யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நாங்கள் சாமி கும்பிட தான் வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சனி நானை வந்து தூரத்துலேயே இதெல்லாம் பார்த்தோன்னா பட்டமாயிட்டாங்க. இதெல்லாம் சவுந்தரபாண்டி ஆளுன்னு நினச்சாங்க. ஆனால் அவங்க இப்போ தான் வந்து கோயிலுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒரு ஆங்கிளில் 3 பேரும் வந்து வேறு வேறு டைரக்ஷனில் வந்து நிற்கிறாங்க. அப்போனா இவங்க அவங்க இல்லையா? ஓகே ஓகே, அப்போனா நிச்சயம் வந்து ஏதாவது ஒன்று நடக்க தான் போகுது, நம்ம எதாவது பார்க்க தான் போகிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பாட்டமாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த வாட்டி ரத்னா கல்யாணம் நடக்குமா, இல்லை இந்த வாட்டியும் வந்து கீழே இருக்கிற சாமியார் சொன்ன மாதிரி.